அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு தமிழ் மாதத்தேர்வு 1 ஐ செய்யலாமே ஆகியவற்றிற்கான விடைகள் பார்க்க போகிறோம். கலைனா கரும்பு, அடுத்து வந்து மரபு, அடுத்து வந்து ஆடை நீதாருங்கிறது வந்து வினை மரபு, இளநீர் வந்து தென்னை, சாறுங்கிறது கரும்பு, பாகுங்கிறது வெல்லம். சரிங்களா? கேள்வினா பதில், பின்னால்னா முன்னால். அப்போ அடுத்து சிறிய அப்படிங்கிறதுக்கு என்ன விடை வரும்னா பெரிய அப்படின்னு சொல்லி விடை வரும். தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா எலி பண்ணைங்கிற தப்பு, சுவர் கட்டினான்ங்கிற தப்பு, சுவர் வந்து எழுப்பினான் வரும், மான் குருளை வராது, மான் கன்று தான் வரும். அடுத்து வந்து ஓ அப்படிங்கிற இடத்துல ஆச்சரியக்குறி வரும். அதுக்கடுத்து வந்து தாத்தாங்கிற இடத்துல கடைசியாக முடிக்கணும் அவங்க பேசுகிறத. அதுக்கப்புறம் வந்து கவிஞனாங்கிற இடத்துல புள்ளி வரும். மறுபடியும் ஆனாலும் கண்டுபிடித்து விடுவேன் அப்படின்ட்டு வரும். அதுக்கு அடுத்தபடியாக முழங்கும் கன்றை பருகினால் அலறியது உமா தோட்டத்தில் பூவை பறித்தாள் அப்படின்னு தான் வரும். பிடுங்கினால்ன்றது வராது. இப்படி வந்து மாணவர்களை நம்ம அவங்க படித்தாங்கன்னா ஈஸியாக எழுதிடுவாங்க. அடுத்து வந்து சரி தவறு தவறு சரி தவறு இதுவுமே வந்து மாணவர்கள் ஈஸியாக வாசித்து பார்த்தாலே சொல்லிடுவாங்க. நம்ம அவர்களே சொன்னாவே அவங்க எழுதிடுவாங்க. அடுத்து வந்து மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுதணும். அதுவுமே மாணவர்கள் மிக எளிதாக எழுதிடுவாங்க. அவள் முறுக்கு தின்றால், கவின் பால் பருகினான், அப்பா கூடை முடைந்தான், அந்த மாதிரி அவங்க எழுதிடுவாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி பேரை மாற்றி போட்டு கூட அவர்களை வந்து நம்ம எழுத வைத்துக் கொள்ளலாம். பனிமலர்னா மென்மையான மலர்னு வரும். பொழியும்னா மிகுதியாக கொடுக்கும் வரும். நல்கியன வழங்கிய அப்படின்னு வரும். இது வந்து மாணவர்களே வந்து எளிதாக எழுதிடுவாங்க, அது ஒன்றும் சிரமம் இருக்காது. அடுத்து அக்ரிணை சொல் வந்து குயில், உயர்திணை சொல் வந்து செழியன். சரிங்களா? அக்ரிணை உயர்திணை. அதற்கடுத்தபடியாக விடுப்பு விண்ணப்பம். விடுப்பு விண்ணப்பம் வந்து எல்லாருமே ஏற்கனவே வந்து அவங்க கட்டுரை நோட்டில் எழுதியிருப்பாங்க. அதை வந்து அப்படியே இங்கே எழுத சொல்லிவிடலாம். சரிங்களா? அனுப்புனர் பெறுநர் எழுதிட்டு அடுத்து வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இன்று ஒரு நாள் மட்டும் விடுப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கீழே வந்து அவங்களோட பேர், அதுக்கப்புறம் தேதி, அதுக்கப்புறம் வந்து இடம், இது வந்து எழுதினால் போதுமானது. அதற்கடுத்தபடியாக ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து இதிலிருந்து கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை எழுத வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து அறிவிப்பு வெளியிடத்துறை வந்து உணவு பாதுகாப்புத்துறை. அறிவிப்பு யாருக்கானதுன்னா உணவு தொழிலுக்கும் வணிகர்களுக்கும். அடுத்து வந்து 2 மாதங்கள் உரிமை பெறுவதற்கு எவ்வளோ நாள் தேவைப்படும்னா 2 மாதங்கள் தேவைப்படும். அடுத்து வந்து பாதுகாப்பான உணவே ஆரோக்கியத்தின் அடிப்படை. அவங்க வந்து உணவு பாதுகாப்பு அலுவலரை அணுக வேண்டும். எதற்கு? உரிமம் பெறுவதற்கு உணவு பாதுகாப்பு அலுவலரை அணுக வேண்டும். பத்தியை படித்து கீழுள்ள கேள்விகளுக்கு நிரப்ப சொல்லியிருக்காங்க அட்டவணையை. ஒளி மரபு சொற்கள் ஆடு கத்தும், குயில் கூவும், மயில் அகவும். அது வந்து இருப்பிட மரபு சொற்கள் இருப்பிட சம்மந்தப்பட்டு வரும். வினை மரபு சொற்கள் வினையோடு இணைந்து வரும். அது வினை மரபு சொற்கள்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. அடுத்து வந்து பழங்களோடு நான், அவங்க வந்து உங்களுக்கு என்ன பழம் பிடிக்குமோ அந்த பழங்களை வரைய சொல்லலாம். எது வந்து எளிமையாக வரைய முடியுமோ அந்த பழங்களை வரைய சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக என்னென்ன தேவைப்படும்னா பழங்கள் வேணும், கத்தி வேணும், தட்டு வேணும், பாத்திரம் வேணும், தண்ணீர் வேணும். பாத்திரம் போட்டு தண்ணீரில் கழுவி கத்தியில் சின்ன சின்னதாக வெட்டி கலக்கி கொடுக்குறோம். அதுதான் வந்து பழ கலவை.
சிறு சிறு துண்டுகளாக வெட்ட வேண்டும் எழுதணும். அதுக்கடுத்து அனைத்தையும் கிண்ணத்தில் போட்டு கலக்கி எடுத்து பரிமாறலாம். சரிங்களா? அடுத்து வந்து அதை வந்து அவங்களுடைய தோழிக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அப்போ எப்படி இருப்பாங்க, நான் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி நான் ஃப்ரூட்ஸ் சேலட் செஞ்சேன், அதாவது பழக்கலவை செஞ்சேன், நீ இது மாதிரி செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவர்கள் அனுப்புவது போல் எழுதச் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.